செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
அடக்கி வாசிக்கும் எடப்பாடி பழனிசாமி, அடித்து நொறுக்கிய அண்ணாமலை, ஓட்டம் பிடித்த ஊடகவியலாளர்கள். எடப்பாடி பழனிசாமி அடக்கி வாசிக்கிறாரு, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவங்க கட்சிக்காரங்க அடக்கி வாசிக்கிற மாதிரி தெரியலையா? இப்படி எடப்பாடி பழனிசாமியுடன் இருக்கிறவங்க அடக்கி வாசிக்கலைன்னு வச்சுங்களேன், கூட்டணிக்காக அல்லோல கொல்லோல தான் படணும். பாஜக இறங்கி வந்திருக்கிறது. காப்பாற்றி கொள்வதும் கை நழுவி விடுவதும் எடப்பாடி கிட்ட தான் இருக்குது. எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் அவங்க கட்சிக்காரங்களை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி தெரியல, அலப்பறை அதிகமாகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. ஏன்னா காயத்ரி ரகுராம் அவர்களை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியும் நத்தம் விஸ்வநாதனும் அடக்கி வாசித்தாலும் காயத்ரி ரகுராம் அவர்கள் வார்த்தையை விட்டுருக்காங்க. அதை பார்த்துட்டு தான் பிஜேபிக்காரங்க எடப்பாடி பழனிசாமி அடக்கி வாசிக்கலாம், ஆனால் காயத்ரி ரகுராமனுடைய வாய் அதிகமாக இருக்குதே, அந்த அம்மாவுக்கு அரசியல் என்ன தெரியும்? அண்ணாமலை மீது இருக்கக்கூடிய வன்மத்தின் காரணமாக பொது வழியில் அதிமுக பாஜக கூட்டணி உருவாகின்ற சூழ்நிலை இந்த மாதிரி வார்த்தையை விடலாமா? தனிப்பட்ட பகைக்கு ஒரு கட்சியை பலி கொடுக்கலாமா? எடப்பாடி பழனிசாமி இதை கண்டிக்கணுமா இல்லையா அப்படின்னு சொல்லுவீங்க. இன்னும் சில பேர் அப்படி என்ன அண்ணாமலை மீது காயத்ரி ரகுராம் அவர்கள் குற்றச்சாட்டு வச்சுட்டாங்க, பாஜகவில் அண்ணாமலைக்கு எதிர்ப்பு இல்லையா சொந்த கட்சியிலேயே? அப்படி இருக்கும்போது மாற்று கட்சியில் அதுலேயும் அண்ணாமலையால் பாதிப்படைந்திருக்கக்கூடிய காயத்ரி ரகுராம் அவர்கள் ரெண்டு வார்த்தை பேச மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. முதல்ல காயத்ரி ரகுராம் அவர்கள் வந்து என்ன விமர்சனம் பண்ணிக்கிறாங்கன்னு பார்த்துடலாம். எடப்பாடி பழனிசாமி அடக்கி வாசித்த வீடியோவையும் பார்த்துடலாம். அதற்கு பிறகு பத்திரிகையாளர்களை அண்ணாமலை அவர்கள் அடித்து நொறுக்கிய விஷயத்தை பார்க்கலாம். ஏன்னா பத்திரிகையாளர்களை பொறுத்த வரைக்கும் ரவுடிகள் போட்டு செயல்படுகின்றார்கள். அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை தான் செய்தியாக போடுறாங்க. ரெண்டாவது, யாருடன் யார் இருக்க வேண்டுமோ அதை இப்போ பத்திரிகையாளர்கள் தீர்மானிப்பது போல தெரிகிறது. அதனால தான் அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடித்து நொறுக்கி இருக்கின்றார். முதல்ல காயத்ரி ரகுராம் அவர்கள் என்ன பேசினார் பார்த்துடலாமா?
ஆனா இங்கேயும் பாத்தீங்கன்னா இந்த அண்ணாமலைன்ற ஒருத்தர் என்னன்னா எப்படியெல்லாம் தமிழ்நாட்டுக்கு எதிராக பாலிடிக்ஸ் பண்ண முடியுமோ அது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவரை தயவு செஞ்சு நீங்க ஊக்க வைக்காதீங்க. இந்த பாரதிய ஜனதா பார்ட்டி எதுக்கு இங்க தமிழ்நாட்டுல இருக்குன்னே தெரியல. தமிழோட உணர்வும் கிடையாது. அங்கிருந்து இங்க வந்து ஒரு நாள் வந்து இருந்துட்டு நான் வந்து தமிழ் நான் வளர்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதெல்லாம் அவங்களுக்கெல்லாம் நம்மளுக்கு தமிழ்நாடோட மண்ணோட வலியும் தெரியாது, தமிழ்நாடு உரிமை, தமிழ்நாடு மண்ணோட உரிமையை பத்தியும் அவங்களுக்கு தெரியாது. அப்பப்போ சும்மா அந்த சென்டிமெண்ட்டை வந்து சும்மா வந்து பார்த்துட்டு போறாங்க. அதுக்கப்புறம் வந்து மறந்துடுறாங்க. அங்கிருந்து வேற ஏதோ இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க, இங்க வந்து அண்ணாமலை பண்றாரு. இதெல்லாம் வந்து இது நிலைச்சு நிக்காது. கண்டிப்பா பாரதிய ஜனதா பார்ட்டி இந்த மாதிரி தமிழ்நாட்டுக்கு எதிராக சில விஷயங்கள் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. டங்ஸ்டன் விஷயத்துல இருந்தோ பல விஷயங்கள் வந்து அவங்க பண்ணிட்டு வந்திருக்காங்க. இது வரைக்கும் எய்ம்ஸோ எதுவுமே வந்து கொடுக்கல. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தமிழ்நாட்டுக்கு நிதியும் கொடுக்கறது கிடையாது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பா பாஜகவுக்கு தமிழ்நாடோட உணர்வு தெரியாத ஒரு கட்சியா தான் நான் பாக்குறேன்.
நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் இது ஒரு தனிப்பட்ட பகை. அந்த தனிப்பட்ட பகை என்பது கட்சி நலனையும் தாண்டி பொதுவெளியில் விமர்சிக்க செய்திருக்கிறது காயத்ரி ரகுராம் அவர்களை. அதுலேயும் எடப்பாடி பழனிசாமி கூட வந்து பார்த்தீங்கன்னா மும்மொழி கொள்கையை விமர்சனம் பண்ணலை. காயத்ரி ரகுராம் அவர்கள் மைக்கு கிடைச்சதும் எதற்காக அப்படி பேசுகிறாங்கன்னு தெரியல. காயத்ரி ரகுராம் அவர்கள்லாம் பாஜக இருக்கிற வரைக்கும் பாஜக உருப்படலை. இப்போ அதிமுக வந்திருக்கிறாங்க, அதிமுகவையாவது உருப்பட வைங்க. தலைமை எப்படி நடந்துக்குதோ அதே போன்று காயத்ரி ரகுராம் அவர்களும் நடந்துக்கணும். அண்ணாமலை பற்றி பேசுகின்ற போது கோவப்படுகின்றார்கள். ஆனால் பாஜக அதிமுக கூட்டணி பற்றி பேசுகின்ற போது இன்னும் 3 மாதம் வெயிட் பண்ணுங்க, இல்லை 6 மாதம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு எடப்பாடி சொல்ற மாதிரியே வந்து காயத்ரி ரகுராம் அவர்களும் சொல்றாங்க. அவங்களால அதிமுக பாஜக கூட்டணி உருவாகாது அப்படின்னு சொல்ல முடியல. ஸோ அதிமுகவை நாடி பாஜகவை தவிர, பாஜக கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள் தவிர வேற யாரும் வரல. அதனால கள யதார்த்தத்தை காயத்ரி ரகுராம் அவர்கள் புரிஞ்சிருக்கிறாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி அடக்கி வாசிக்கிற மாதிரி இவங்களும் அடக்கி வாசிக்கணும். நாம தீய சக்தி திமுக இழுத்த போறோம், அதற்கு எல்லாரும் ஒன்றிணைய வேண்டும் என்பது பிஜேபி அதிமுகவுடைய கூட்டு எண்ணம். அந்த கூட்டு எண்ணத்துல கூடு கட்டி வருகின்ற போது அந்த கூட்டை கலைக்கிற மாதிரி வார்த்தைகளை விடலாமா காயத்ரி ரகுராம் அவர்களே? உங்களுடைய தனிப்பட்ட பகையை தேர்தலுக்கு பிறகு வச்சுக்கலாம். ஆனால் கூட்டணி உருவாகின்ற போது குத்தி கலை விடாதீங்க அப்படின்றதான் என்னுடைய கோரிக்கை. அதையெல்லாம் தாண்டி உண்மையாகவே எடப்பாடி பழனிசாமி அடக்கி வாசித்தாரா அப்படின்னு சொல்லும்போது அந்த வீடியோ பார்த்து வந்துருங்க.
சொல்லிட்டேன் முதல்ல நீங்க பேசிங்க. இப்படி கொடுத்த எங்க அதிமுக குறிப்பிட்டாரா? தவறா பேசாதீங்க, தயவு செய்து தவறா பேசாதீங்க. எங்க அப்படி யார் சொன்னது? எந்த இடத்துலயும் கிடையாது. தவறா நீங்க வந்து போட்டு கொடுத்து வாங்காதீங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், 6 மாதம் கழித்து கூட்டணி குறித்து பேசப்படணும் தெளிவுபடுத்திட்டேன். பத்திரிகையில் ஊடகம் வந்துட்டு அதுதான் செய்தி.
எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஒரு முதிர்ச்சி இருக்கிறது, இரண்டாவது ஒரு மரியாதை தெரிவது போல தெரிகிறது. ஏன்னா நம்முடைய அண்ணாமலையை அவர் அப்படி ஒன்றும் சொல்லலையே, அதிமுக என்று குறிப்பிடலையே அப்படின்னு சொல்லிவிட்டு அண்ணாமலைக்கு உரிய மரியாதையை தருகின்றார் எடப்பாடி பழனிசாமி. அதுவே வந்து அடக்கி வாசிப்பது தான். கடந்த காலங்களில் அண்ணாமலையெல்லாம் ஒரு ஆளுங்களை அட விடுங்க அப்படின்னு வந்து சொல்லுவார். அவர் ஏதாவது பேசிட்டு இருப்பாருங்க, அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுமா அப்படின்னு சொல்லுவார். கொங்கு மண்டல பொறாமையானது கடந்த காலங்களில் எடப்பாடி பழனிசாமி கிட்ட துளிர்த்து வரும். கொங்கு மண்டலத்தில் அண்ணாமலை பெரிய ஆளா, இந்த எடப்பாடி பழனிசாமி பெரிய ஆளா? 50 ஆண்டுகால அரசியல்வாதி நான், நேற்று வந்த அண்ணாமலை யார்கிட்ட வந்து யாரை கேட்குறீங்க அப்படின்னு சொல்லுவார். ஆனால் அதிமுக பற்றி அண்ணாமலை குறிப்பிடலை அப்படின்னு சொல்லுகின்ற போதே எடப்பாடி பழனிசாமி அடக்கத்துடன் செயல்படுகின்றார். பெயரை குறிப்பிடாத பொழுது ஊடகவியலாளர்கள் டுஸ் பண்றாங்க என்ற விஷயத்தையும் புரிந்து கொண்டிருக்கின்றார். கடந்த காலங்களில் அண்ணாமலை அவர்கள் ஜெயலலிதா பற்றி நல்ல விதமாக சொல்லியிருந்தாலும், அண்ணா பற்றி நல்ல விதமாகவே சொல்லியிருந்தாலும், அவரு இப்போ இருக்கின்ற எடப்பாடி பழனிசாமியோ அதே மாதிரி இப்போ எடப்பாடி பழனிசாமி கொண்டு இருக்கக்கூடிய கொள்கை தொடர்பாகவோ கடந்த காலங்களை விமர்சனம் பண்ணலை. ஜெயலலிதா மாதிரி என்னுடைய மனைவியும் ஆற்றல் நிறைந்தவர்கள் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் அதே ஜெயலலிதாவை திமுக காரங்க எவ்வளவோ வச்சு செஞ்சாங்க. அதை பற்றியெல்லாம் எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் கண்டுக்கல. ஆனால் அண்ணாமலை ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்னு பொங்கி எழுந்தாங்க. ஏன் பொங்கி எழுந்தாங்க? அப்போ பாஜக கூட்டணி தேவையில்லை, அதனால் பொங்கி எழுந்தாங்க. இப்போ உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நம்முடைய CV Shanmugam அவர்கள் பாஜகவா நோட்டாவுடன் போட்டி போடுகின்ற கட்சி, அந்த கட்சியுடன் கூட்டணியா யார் தவம் இருக்கிறாங்க அப்படின்னு அவர் பேசினார். அது மட்டும் கிடையாது, KP Munusamy, அதோட ஜெயக்குமார், நான் வந்து ராயப்பேட்டையில் எப்போதும் வெற்றி பெறக்கூடியவன், நான் தோத்தேன்னா அதுக்கு காரணம் பிஜேபி தான். அங்கே இருக்கின்ற மக்களே சொன்னாங்க, நீங்கள் ஏன் பாஜக கூட்டணி வச்சீங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்படின்னு சொல்லிவிட்டு பாஜக தீண்டத்தகாத கட்சி தான் அப்படின்னு ஜெயக்குமார், நம்முடைய முனுசாமி, நம்முடைய CV சண்முகம்லாம் கடந்த காலங்கள்லாம் பேசியிருக்கிறாங்க. ஸோ இப்படி பாஜக மீது குற்றச்சாட்டு வச்சது அதிமுகவினர் தான். திமுக குற்றச்சாட்டு வைக்கலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாமரை மலரவே மலராது, மண்டையில் மயிர் வளர்ந்தாலும் வளரும் என்று தமிழகத்தில் தாமரை வளரவே வளராது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் நோட்டாவுடன் போட்டி போடுகின்ற கட்சி என்று அதிமுக தான் அதிகமாக பேசிச்சு. இப்படியெல்லாம் அதிமுக குறிவைத்து தான் அண்ணாமலை அவர்கள் விமர்சனம் பண்ணியிருந்தாலும், அதிமுக தான் பாஜக கூட்டணி வேண்டும் என்ற முடிவில் இருப்பதனாலும், ஏன்னா திமுக பாஜக கூட்டணியை விரும்பல. ஏன்னா அவங்களுக்கு ஆல்ரெடி ஒரு கூட்டணி இருக்குது, அவங்க ஏன் பாஜக கூட்டணி எதிர்பார்த்து நிற்க போறாங்க திமுக காரங்க? அதனால அதிமுக தான் இப்போ பாஜக கூட்டணியை விரும்புகிறது. அதிமுக யார் யாரெல்லாம் கூட்டணிக்கு வருவாங்கன்னு நினைச்சாங்களோ அவங்கெல்லாம் வரல. இப்போ பாஜகவும் பாஜக கூட இருக்கக்கூடிய கட்சிகளும் நம்ம கூட்டணிக்கு வரணும் என்று எதிர்பார்க்கின்றார்கள். ஸோ இப்படி மறைமுகமாக அதிமுகவை விமர்சனம் பண்ணாலும் அதிமுக இருக்கக்கூடிய முன்னணி தலைவர்கள் யாருமே விமர்சனம் பண்ணவே இல்லை. ஆனால் ஊடகம் தான் ட்விஸ்ட் பண்ணுது. நத்தம் விஸ்வநாதன் அவர்கள் கூட சொல்றாரு, நாங்க யாருடைய கூட்டணிக்காகவும் தவம் இல்லை. இரண்டாவது, அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக என்று பெயரை குறிப்பிட்டு சொல்லவே இல்லை. அவர் எங்களை சொல்லலை, தேவையில்லாமல் நீங்க பேசாதீங்க அப்படின்னு நத்தம் விஸ்வநாதன் கூட சொல்லியிருக்கின்றார். அதே தான் எடப்பாடி பழனிசாமி இப்போ சொல்லியிருக்கின்றார். அண்ணாமலை அவர்கள் அதிமுகவை டைரக்டா விமர்சனம் பண்ணல, ஆனால் அதிமுகவை தான் விமர்சனம் பண்ணார் கடந்த காலங்களில். ஆனால் இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி அடக்கி வாசித்தாரு. அதுலேயும் என்னதான் அண்ணாமலை அவர்கள் விமர்சனம் பண்ணிட்டாரு, அது அதிமுக தான் என்று குழந்தைக்கு கூட தெரிஞ்சா கூட நேற்று பத்திரிகை சந்திப்பில் பாஜக அதிமுக கூட்டணி உருவாகாது அப்படின்ற வார்த்தையே சொல்லலை. நான் தான் சொல்லிட்டேனே, இன்னும் 3 மாதம் 6 மாதம் வெயிட் பண்ணுங்க, கூட்டணி பற்றி பிறகு பார்த்துக்கலாம் சொன்னேன்னு. அவ்வளோதாங்க மேட்ரு. நீங்கள் வார்த்தையை போட்டு எங்ககிட்ட கேட்டு பெறாதீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமியும் ஊடகவியலாளர்கிட்டயே பழியை போட்டு அப்படியே அமைதியாக போயிடுவார். இப்போ பாஜக கூட்டணிக்கு வர வேண்டும், எடப்பாடி பழனிசாமி அடக்கி வாசிக்கின்றார், பாஜக உரிய மரியாதையை தந்திருக்கின்றார். எந்த விதத்திலும் சரி கான்ட்ரவர்சி ஆகிடக்கூடாது அதிமுக பாஜக விஷயங்கள் அப்படின்னு நினைக்கிறாரு. என்னுடைய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா ஒன்றே ஒன்று தான். இந்த பாருங்க, அதிமுக பாஜக கூட்டணி வேண்டும் என்று எப்போது முடிவெடுத்துட்டீங்களோ இப்போதே கூட்டணி போட்டுருங்க. இந்த ஓராண்டு காலத்தில் அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பாக நிறைய விமர்சனங்கள் வரும். அந்த விமர்சனங்கள் எல்லாம் கேட்டு கேட்டு மக்கள் புளிச்சு போயிடும். ஆடா, திமுக வெற்றி பெறதுக்காக அதிமுக பாஜக கூட்டணி விமர்சனம் பண்றாங்கய்யா. அதே மாதிரி மத்திய அரசாங்கம் ஏதாவது திட்டம் கொண்டு வந்தா கூட அதிமுக பாஜக கூட்டணி ஒன்னா சேர்ந்திருக்கும் போது அந்த திட்டத்தின் மூலமாக வருகின்ற விமர்சனம் எல்லாம் இப்போ போயிடும். தேர்தல் நேரத்தில் புதுசா ஏதாவது அதிமுக பாஜக கூட்டணி மீது விமர்சனம் வைப்பாங்களா கண்டி, பழைய விமர்சனம் வச்சாங்கன்னா எடுபடாது. அதனால கூட்டணியை இப்போதே இறுதி செய்ய வேண்டும். பாஜக அதிமுக கூட்டணி நம்ம கூட்டணி போட போறோம் அப்படின்றதுனால அடக்கி வாசித்து கொண்டு வருகின்ற விமர்சனத்துக்கெல்லாம் பதில் சொல்லாம அப்படியே கடந்துக்கிட்டே போனோம்னு வச்சுங்களேன், அது பெரிய மூட்டையா மாறி கடைசி நேரத்தில் நம்ம அதுக்கெல்லாம் பதில் சொல்லிக்கிட்டு இருப்போம். திமுகவுடைய தவறுகளை பேசவே முடியாம போயிடும். அதனால அதிமுக பாஜக கூட்டணி இப்போ உருவாயிடுச்சுன்னா அவங்க வைக்கின்ற விமர்சனங்களுக்கெல்லாம் இப்போதே பதில் சொல்லிடலாம். தேர்தல் நேரத்தில் திமுகவுடைய பொய் பிம்பங்களை உடைக்கலாம், திமுக தவறுகளை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கலாம். அதனால இப்போதே அதிமுக பாஜக கூட்டணி உருவாக வேண்டும். நாளைக்கே அறிவிச்சா கூட சூப்பர் தான். ஏன்னா ஒரு வருட காலம் தாங்குது. தொகுதி இடங்கள் எந்தெந்த கட்சிக்கு எவ்வளவு அப்படின்னு சொல்லி எல்லாம் முடிவு பண்ண வேண்டியதாக இருக்குது. ரெண்டு பேரும் மக்கள் பிரச்சனைக்காக ஒன்னா களத்தில் நிற்கணும், வலிமை பெறும். அதனால கூட்டணி என்பது இப்போதுதான் உருவாக வேண்டும். அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சியை எதிர்பார்க்கின்றார். அந்த பேச்சுவார்த்தை முடிவதற்கே வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட நாள் ஆகும். ஏன்பா இதெல்லாம் மறைமுகமாக பேசின்னு தான் இருப்பாங்க. கூட்டணி எப்படி அமைய வேண்டும், கூட்டணி ஆட்சியா இல்லை என்ற விஷயமெல்லாம் பேசின்னு தான் இருப்பாங்க. நம்முடைய பன்னீர்செல்வம் டிடிவி தினகரனும் சசிகலாவும் வரணுமா இருக்கக்கூடாதா கட்சிக்குள்ள, இல்லை பாஜக கூட்டணியில் இருக்கணுமா இருக்கக்கூடாது என்ற விஷயமா பேசி தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவீங்க. நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நேரடியாக இணைஞ்சிட்டு அதுக்கு பிறகு பேசுங்க. ஏன்னா திமுகவை அட்டாக் பண்ண வேண்டிய பலம் வேணும். அது எல்லோரும் ஓர் அணியில திரளணும். இப்போ தனித்தனியாக விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க, அதெல்லாம் கூடாது. அப்படின்றதால கூட்டணி இப்போதே உருவாக வேண்டும். அப்போதான் கூட்டணி மீதான விமர்சனமானது உடையும். நேற்று வரைக்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் பண்ணியிருந்தார்ப்பா. இன்னைக்கு வந்து தேர்தல் சுயநலத்துக்காக, சீட்டு சுயநலத்துக்காக, நோட்டு சுயநலத்துக்காக ஒன்றா சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கூட்டணி இப்போதே உருவாக வேண்டும். அதெல்லாம் தாண்டி இப்போ அண்ணாமலை அவர்கள் பாருங்களேன், பத்திரிகையாளர்களை சும்மா அடித்து நொறுக்கி இருக்கிறார்.
அதிமுக யாருக்கும் தவம் கிடக்கல அப்படின்னு எடப்பாடின்னு சொல்லியிருக்காரு. மத்தவங்க சொன்னாங்க.
அதுக்கப்புறம் எடப்பாடி என்ன சொன்னாரு, அது கேளுங்களேன்.
என்ன சொன்னது? என்ன சொன்னது? உங்களுக்கு மீடியாக்காரங்களுக்கு நைட்டு டிபேட் ஓடணும், வேலை இல்லாத 4 பேர்த்த கூப்பிட்டு டிபேட் நடத்தணும். அண்ணாமலை இது சொன்னாரு, எடப்பாடி அண்ணா அது சொன்னாருன்னு. எடப்பாடி அண்ணா தெளிவா சொல்லியிருக்காருல்ல, நானும் தெளிவா சொன்னா சொன்ன இடத்துல ஏடிஎம்கே அண்ணா குறிப்பிட்டேன்னா உங்களுடைய நியூஸ் சேனல் ஓட்டுறதுக்கு நானும் எடப்பாடி அண்ணன் கிடைச்சமா? நீங்க நைட்டு ஓட்டக்கூடிய டிபேட்டுக்கு இந்த அரசியல் விமர்சகர், எந்த அரசியல் கட்சியும் சேராதவர் 2 பேர்த்த கொண்டாந்து உட்கார வச்சு நீங்க 7ல இருந்து 9 மணி வரைக்கும் டிபேட் நடத்துறதுக்கு நான் சொன்னதையும் அண்ணன் எடப்பாடி அவர்களையும் சொன்னதை திரிச்சு திரிச்சு பேசி, நேத்து நான் பேசினதுல அதிமுக நான் குறிப்பிடல, பாரதிய ஜனதா கட்சியினோட நிலையை பத்தி நான் குறிப்பிட்டிருக்கேன். ஏடிஎம்கே பத்தி அண்ணன் எடப்பாடி அவங்க பேசுறாங்க. ஏன்னா அதான் நான் தானே
இப்ப இந்த டிபேட்ல எப்படி பாக்குறீங்க?
டிபேட்ல நான் பாக்குறதே இல்ல தலைவா. சொன்னதை நீங்க நல்லவங்க ராஜா, டிபேட்ல நீங்க உட்கார்றதில்ல, உங்களுக்கு கிரவுண்ட் லெவல் தெரியும். டிபேட்ல உட்கார்றவங்களுக்கு என்ன கிரவுண்ட் லெவல் தெரியும்? அரசியல் விமர்சகர்னு போர்வையில போய் பிஜேபியை திட்டுறதா வேலையை வச்சிருக்காங்க. பத்திரிகையாளரும் பல பேர் போய் உட்கார்ந்துருக்காங்க, சன் டிவியில உட்கார்ந்துருக்காங்க. யார் அவங்க எல்லாம்? அரசியல் விமர்சகர் நடுநிலையா பேசுறாங்களா? அவர்களுக்கு ஒரு தமிழ்நாடு இந்த மாதிரி வந்துடக்கூடாது, டிஎம்கே ஜெயிக்கணும், அது எந்த மாதிரி கூட்டணி வரணும்னு அரசியல் விமர்சகரே முடிவு பண்றாரு. அதுக்கு எப்படி நானும் எடப்பாடி அண்ணன் அவர்களும் தொடர்ந்து பேச முடியும்னா? ஜேர்னலிஸ்ட் உங்களுக்கு கிரவுண்ட் தெரியும், மேல உட்கார்றவங்களுக்கு என்ன கிரவுண்ட் தெரியும்? அவங்க என்ன வீதி வீதியா வர்றாங்களா? ஏசி ரூம்ல உட்கார்ந்து ஒரு காலம் எழுதுறாங்க பத்திரிகையில, அதை தவிர என்ன தெரியும் அரசியல் விமர்சகருக்கு? நான் சொல்றேன் தப்பா நினைச்சுக்காதீங்க, இதான் உண்மைங்க.
எனக்கு தெரிந்து எந்த ஒரு அரசியல்வாதியும் இப்படி பத்திரிகையாளர்கள் மீது நேரடியாக குற்றச்சாட்டை வைக்க மாட்டார். அது மட்டும் இல்லை, அவங்க நடத்துகின்ற டெபேட்டை நான் பார்க்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டார். ஏன்னா திமுக வெற்றி பெறுவதற்கு யார் கூட்டணியில் இருக்கணும், எந்த கூட்டணி இருக்க வேண்டும் என்று கள அரசியலே தெரியாதவங்க அரசியல் விமர்சகர்கள் என்று சொல்லிட்டு டிவியில் உட்காந்துக்கிட்டு விவாதம் பண்ணுவாங்க. இப்போதாங்க அண்ணாமலை அவர்கள் உண்மையே பேசியிருக்காரு. நாம் ஊர் ஊராக போகிறோம், தெரு தெருவாக போகிறோம், ஏன் ஒரு ஸ்டேட் விட்டு இன்னொரு ஸ்டேட்டு போகிறோம். நம்மளுக்கு அரசியல் தெரியாதா? ஆனால் குண்டு சட்டியில் ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு டிவியில் போய் திமுக முட்டு கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய அரசியல் விமர்சகர்களுக்கு தெரியுமா எந்த கட்சி வெற்றி பெறும், எந்த கட்சி வெற்றி பெறாது என்று சொல்லிவிட்டு, மொத்தத்தில் யாருக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குன்னு சொல்லிவிட்டு நம்முடைய ரவீந்திரன் துரைசாமி அவர் தான் கணக்கு போட்டுருப்பார். அவர்கிட்ட எந்த டீமும் இல்லை, அவர் எந்த கல ஆய்வும் செய்ய மாட்டார். எந்த ஊடகத்தில் பேசுறதுக்கு கூப்பிட்றாங்களோ அந்த ஊடகத்துக்கு ஏற்ற மாதிரி பேசுவார் ரவீந்திரன் துரைசாமி. மொத்தத்தில் நாடார் சமூகமானது ஊடகத்துறையில் வலுவாக இருக்குது. அந்த பின்புலத்தை வச்சுக்கிட்டு நம்ம ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் பொய் பேசிக்கிட்டு இருக்கிறார். அதில் குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி மீது அவதூறு பரப்பிட்டு இருக்கார். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஊடகவியலாளர்கள் என்கின்றவங்க பொய் சொல்கிறவங்க. அதனால தான் அண்ணாமலை சொல்லுவார், நீங்கள் 7 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் விவாதம் நடத்துவதற்கு எடப்பாடி பழனிசாமி அண்ணனும் நானும் விவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கணுமா? உங்களுக்கு பேட்டி அளிக்கணுமா? நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடணுமா? அவர் அவங்க கட்சியை பற்றி பேசுகிறாரு, நான் எங்கள் கட்சியை பற்றி பேசணும். யாரும் வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக பேசலையே. அட போங்கன்னு, ஊடகம் என்ன மாதிரி நடக்குதுன்னு தெரியுமா?
களத்தில் இருந்து மைக்கை பிடிச்சி கேள்வி கேட்குறீங்களே, உங்களுக்கு கள அரசியல் தெரியும். ஆனால் டிவியில் உக்காந்துக்கிட்டு சில ஆர்டிகல் எழுதுறானே அவனுக்குலாம் என்ன தெரியும்? விவாதம் நடத்துகிறான் அவனுக்குலாம் என்ன தெரியும்? ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணிட்டு இருக்கான். இப்படி தான் தமிழகம் இருக்க வேண்டும் என்று ஒரு பொய் பிம்பத்தை கட்டமைச்சிருக்கான். போங்கய்யா நீங்களும் உங்கள் பத்திரிகையும். ஜெயலலிதா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஊடகத்தினுடைய உதவியுடன் வெற்றி பெற்றாங்களா? எம்ஜிஆர் வந்து பார்த்தீங்கன்னா ஊடகத்தின் உதவியால் வெற்றி பெற்றாங்களா? நீங்கள் இல்லாமே அரசியல் களத்தில் வெற்றி பெறலாமையா? நீங்கள் முட்டு கொடுங்க யாருக்காவது போயிட்டு போங்க போங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு துணிச்சலாக தேர்தல் நேரத்தில் அடித்து நொறுக்கி இருக்கின்றார் ஊடகவியலாளர்களை. இதுக்கு மேலேயும் அண்ணாமலைகிட்ட கேள்வி கேட்டோம்னா நம்ம நாரி போயிடுவோம் அப்படின்றதுனால ஊடகவியலாளர்களும் உடைய உடையா போட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருந்தாலும் ஒரு ஊடகவியலாளர் சொல்லுவார், ஏங்க அதிமுக இருக்கிறவங்க தானே வந்து பார்த்தீங்கன்னா நோட்டா கட்சி என்று சொன்னாங்க, தீண்டத்தகாத கட்சி என்று சொன்னாங்க, அது மட்டும் கிடையாது தமிழகத்துக்கான கட்சி கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. யாருங்க பாஜக கூட்டணிக்கு போட்டி போட்டுக்கின்னு போகிறது அப்படின்னு அதிமுக காரங்க தானே பேசினாங்க. இதுக்கு பதில் சொல்லிட்டு போங்க அப்படின்னுவாங்க. அண்ணாமலை பொறுத்தவரையும் கையெழுத்து கும்பிட்டுட்டு போயா வேலையை பார்த்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு போவார். மொத்தத்தில் ஊடகத்தின் மீது அண்ணாமலை பூசிய கரியானது எப்போது கழுவப்படும் தெரியல. எப்போ கழுவப்படும்? நடுநிலையாக நடந்துக்கிட்டாங்கன்னா கழுவப்படும், இல்லைன்னா நாரித்தான் போகும் என்று சொல்லி இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். கூட்டணிக்காக எடப்பாடி பழனிசாமி அடக்கி வாசித்தது சூப்பர். கட்சிக்காரங்களையும் அடக்கி வைக்கணும். அதே மாதிரி அண்ணாமலை அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இறங்கி வந்திருக்கின்றார். எடப்பாடி பழனிசாமிக்கு உரிய மரியாதை தருகின்றார். அண்ணா அண்ணா என்று பேசுகின்றார். ஸோ இந்த அரசியல் நாகரிகம் தொடர்ந்தால் அதிமுக வெற்றி பெறும் என்று நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நன்றி நண்பர்கள்.